இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி இந்த பதிவில் ராகு கேது பயிற்சியை பற்றி பார்த்துருவோம். ராகு கேது பயிற்சி பார்த்திங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய மே 18ஆம் தேதி நடைபெற இருக்குது. இது திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி இருக்குது. வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி ஏப்ரல் 26ஆம் தேதி தொடங்க இருக்குது. இந்த ராகு கேது பயிற்சினால் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன நடக்குன்றதை பார்க்க போகிறோம். ராகு கேது பார்த்திங்கன்னா ஒரு நிழல் கிரகம், சர்ப்ப கிரகம். ஒவ்வொரு கிரகங்களும் குறிப்பிட்ட கால இடைவெளியில் தங்களுடைய இடங்களை மாற்றுது. இந்த ஆண்டில் சனி, குரு, ராகு, கேது அப்படின்னு ஒவ்வொரு கிரகமும் ஒரே ஆண்டில் இடத்த மாற்றுறனால உங்களுக்கு என்ன நடக்க போகுதுன்றதை பார்க்க போகிறோம் ஒவ்வொரு ராசிக்கா. இந்த ராகு கேது நிழல் கிரகம்னு சொன்னேன். சந்திரன் மேலும் சூரிய கிரகம் ஏற்படையில் உருவாகும் நிழல் கிரகங்கள் தான் இந்த ராகுவும் கேதுவும். இதனால் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன நடக்குன்றதை இந்த பதிவில் நம்ம பார்த்துருவோம். இந்த ராகு கேது பார்த்திங்கன்னா நிழல் கிரகம்னு சொல்லப்படுது. ராகு மற்றும் கேது முக்கியத்துவத்தை கொண்டிருக்காங்க. உண்மையில் இது கிரகங்கள் கிடையாது. சூரியன் மற்றும் சந்திரனின் பாதையில் குறுக்குவெட்டை குறிக்கும் இரண்டு நிழல் புள்ளிகள் தான் இது. பெரும்பாலும் வடக்கு முனை, தெற்கு முனை அப்படின்னு சொல்லப்படுது. வடக்கு முனை ராகுவையும் தெற்கு முனை கேதுவையும் குறிக்குது. ராகு லட்சியம், ஆசைகள் மற்றும் பொருள் வசதிகளுடன் தொடர்புடையது. இதனுடைய விரிவாக்கம் மற்றும் இலக்குகளை அடைவதற்கான உந்துதலை குறிக்குது. கேது ஆன்மீகம், உள்ளுணர்வு மற்றும் பௌதீக உலகத்திற்கு அப்பாற்பட்ட ஒன்றாக சொல்லப்படுது. இது கடந்த கால அனுபவங்களை பற்றிய உண்மையையும் உணர்வையும் குறிக்குது. உங்கள் ஜாதகத்தில் உள்ள ராகு மற்றும் கேதுவின் நிலைகள் உங்கள் வாழ்க்கை பாதையில் முக்கிய பங்கு வகிப்பதாக நம்பப்படுது. மேலும் ராகு சஞ்சாரம் பார்த்திங்கன்னா 11ஆம் வீடான கும்பத்திலும் கேது சஞ்சாரம் 5ஆம் வீடான சிம்மத்திலும் நடக்க போகுது. இந்த பயிற்சி மே 18ஆம் தேதி நிகழப்போகுது. மேலும் ராகு மற்றும் கேது இருவரும் டிசம்பர் 5 வரை 2026 வரை அந்தந்த ராசியிலே இருக்க போகிறாங்கன்றதை சொல்லிக்கிறேன். இனிமே ஒவ்வொரு ராசிக்காக பார்த்துட்டே வந்துடுவோம். 26ஆம் தேதி 4வது மாதம் பார்த்திங்கன்னா இந்த ராகு கேது பயிற்சி நடக்கிறதுனால ராகு பகவான் அயன சயன போகஸ்தானத்தில் இருந்து லாபஸ்தானத்துக்கு மாறுறாரு. 26ஆம் தேதி கேது பகவான் ரண ருண ரோகஸ்தானத்திலிருந்து பஞ்சமஸ்தானத்துக்கு மாறுறாரு.
11/5/2025 அன்னைக்கு குரு பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து தைரிய வீரியஸ்தானத்திற்கு மாறுறாரு. Ragu பகவான் பார்த்தீங்கன்னா தன்னுடைய சொந்த நட்சத்திரமான சதய நட்சத்திரத்துக்கு போய் தன்னுடைய பங்கை அளிக்க இருக்கிறாரு, தொடவும் இருக்கிறாரு. இதை 18 வருடங்களுக்கு பிறகு நடக்கக்கூடிய ஒரு அரிய நிகழ்வு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். 12 ராசிகளிலும் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்த போகிறாரு. அந்த வகையில் கும்பராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டோம்னா 1.5 வருட காலத்தில் ஏற்றத்தை பார்ப்பீங்க. இதுதான் உங்களுக்கு ஒரு நல்ல சான்ஸு. இது நாள் வர ராசிக்கு 2ஆம் இடத்துல உள்ள Ragu பல்வேறு பிரச்சனைகளை உங்களுக்கு கொடுத்துருப்பாரு. இப்போ அவர் உங்களது ராசியில் பயணிக்க போகிறாரு. உங்களுக்கு ஜென்மச்சனியும் விலகிருச்சு. உங்களை சூழ்ந்த தடைகளெல்லாம் விலகும். உங்களின் புகழ் உயரும். இறங்கிய அனைத்து காரியங்களிலும் வெற்றி பார்க்கலாம். அது தவிர பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு மாற்றங்கள் இருக்கும். அரசு அரசியல் சம்மந்தப்பட்டிருந்தீங்கன்னா புகழ் கௌரவம் அதிகரிக்கும். அரசியல்வாதிகளுக்கு மிகப்பெரிய அங்கீகாரம் கிடைக்கும். குரு 4ஆம் இடத்திலிருந்து அர்த்தாஷ்டம குருவாக சிக்கலை கொடுத்துருப்பாரு. குருவும் பயிற்சி ஆகிறாரு. இது நன்மைகளைத்தான் கொடுக்கும், முன்னேற்றத்துக்கு வழிவகுக்கும். எளிய பின்னணியில் இருந்தால் கூட பிரம்மாண்ட வளர்ச்சி கிடைக்கும். உத்தியோகம் தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். பணவரவு சிறப்பாக இருக்கும். பொருளாதாரத்தில் அடுத்த கட்டத்துக்கு போவீங்க. வசதி வாய்ப்பு தேடி வரும். சொந்த வீடு, நிலம், வாகனம், நகை இதெல்லாம் வாங்குவீங்க. வழக்குகளில் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்புகள் கிடைக்கும். எதிரிகள் எல்லாம் அமைதியாயிருவாங்க. தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். நீண்ட காலமாக திட்டமிட்ட விஷயங்கள் எல்லாம் நிறைவேறும். கணவன் மனைவி இடையே பிரச்சனைகள் சரியாகி அந்யோன்யம் அதிகரிக்கும். பூர்வீக சொத்துக்களில் இருந்த பிரச்சனை நீங்கும். பெரிய மனிதர்களின் தொடர்பு கிடைக்கும். கல்வியில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். முதலீட்டில் நல்ல லாபம் வரும். கேது பகவான் 8ஆம் இடத்துல இருந்து பாதிப்புகளை ஏற்படுத்தி இருப்பார். இப்போ கேதுவின் அமைப்பு சிறப்பாக இருக்குது. தொழிலில் இருந்த தடைகள் நீங்கும். கலை ஊடகத்துறையில் இருந்தீங்கன்னா இந்த காலம் சிறப்பாக இருக்கும். Ragu கேது பயிற்சியில் 12 ராசிகளில் அதிக அளவு பலனை பெற போகிறது கும்பராசி தான். கிடைக்கும் வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் ஆரோக்கியத்தில் நரம்பு சார்ந்த விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மனக்குழப்பங்கள் வந்து போகும். குழந்தைகள் விஷயத்தில் கூடுதல் அக்கறை எடுத்துக்கிறணும். கோபத்தை குறைச்சிக்கிறங்க. நிதானமாக இருங்க. எல்லாத்துலேயும் பிரம்மாண்ட வெற்றியை பெறலாம். திருமணமான தம்பதிகளாக இருந்தால் கும்பராசி அன்பர்கள் ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து போங்க. தடைகள், தாமதங்கள் மற்றும் ஏமாற்றங்களை சந்திப்பீங்க. தம்பதிகள் தங்கள் நிதியை மேம்படுத்த முயலணும். திருமணமான பிறகு தொழில் முன்னேற்றத்திற்காக பாடுபடுவாங்க. திருமணமான தம்பதிகள் வாக்குவாதங்களில் ஈடுபட வேணாம்.
இருவருக்கும் இடையே நல்லிணக்கத்தை ஏற்படுத்த சில விஷயங்களை விட்டு கொடுத்து போகிறது நல்லது. வாழ்க்கை துணைவர்கள் ஒருவருக்கொருவர் நம்பிக்கையுடன் இருக்கணும். ஈகோ மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியமான உறவுக்கு ஈகோவை ஏற்படுத்தும் சூழ்நிலையை தவிர்த்திடணும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இந்த நேரத்தில் நீங்கள் பல்வேறு சவால்களை சந்திக்க நேரிடும். அதனால் உங்கள் ஆரோக்கியத்தை கவனிச்சுக்கிறது அவசியம். ஆரோக்கியமான உணவை உட்கொள்கிறது மற்றும் உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்துறது அவசியம். உடற்பயிற்சி நடவடிக்கைகளில் ஈடுபடுவது உங்கள் ஆரோக்கியத்திற்கு நன்மை பயக்கும். இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் சில மன அழுத்தம் மற்றும் தூக்க தொந்தரவுகள் ஏற்படலாம். நீங்கள் போதுமான தூக்கத்தை பொறுத்தவரை நீங்கள் உறுதி செஞ்சுக்கிறங்க. மன அழுத்தத்தை கட்டுப்படுத்துங்க. யோகா செய்யுங்க. இந்த நேரத்தில் பெரியவர்கள் மன அழுத்தம் மற்றும் இரத்த அழுத்தத்தை கண்காணிக்கணும். இந்த காலகட்டத்தில் காதல் வாழ்க்கை சற்று கடினமாகத்தான் இருக்கும். உறவுல சுமூக நிலை இருக்க வாய்ப்பே இல்லை. தவறான புரிந்துணர்வு மற்றும் கருத்து வேறுபாடுகள் காரணமாக உறவுல பிரிவு கூட ஏற்படலாம். நீங்கள் ஒற்றையராக இருந்தால் சில நபர்களால் நீங்கள் ஈர்க்கப்படலாம். ஆனால் அது தீவிரமான உறவுக்கு வழிவகுக்காது. அதில் ஈடுபாடு காட்ட வேணாம். அதனை சாதாரணமாக எடுத்துக்கொள்வது தான் நல்லது. எதையும் எளிதாக எடுத்துக்கிறணும். மேலும் விஷயங்களை பெரிதாக எடுத்துக்கொள்ள வேணாம். இந்த நேரத்தில் உங்கள் குடும்பத்தினரும் உடன் பிறந்தவர்களும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. ராகுகேது பெயர்ச்சி உங்கள் உறவுகளில் சில ஏற்றத்தாழ்வுகளை கொண்டு வரலாம். உங்கள் வாழ்க்கை துணையிடமிருந்து நீங்கள் நிறைய எதிர்பார்க்கலாம். அவங்க மீது கவனமும் அக்கறையும் செலுத்தலாம். ஆனால் அவங்க உங்கள் எதிர்ப்புகளை பூர்த்தி செய்யாமல் போகலாம். இது உங்களுக்கு மனச்சோர்வை ஏற்படுத்தலாம். அவங்க எதிர்ப்புகளை குறைச்சிக்கிறணும், அதுதான் முக்கியம். மற்ற விஷயங்களை கட்டுப்படுத்துறது முடியாது. இது சாத்தியமான பிரிவினைகளுக்கு வழிவகுக்கும். இந்த நேரத்தில் உங்கள் பெற்றோரின் ஆதரவு முக்கியம். நீங்கள் மனச்சோர்வடையில் அவங்க மதிப்புமிக்க வழிகாட்டுதலை காட்டுவாங்க. அவங்கள்ட்ட பேசுங்க. கடினமான சூழ்நிலையில் தெளிவு பெற உதவும். உங்கள் உடன் பிறந்தவர்களும் உங்களுக்கு ஆதரவு வழங்க முடியும். அவர்களுடன் தரமான நேரத்தை செலவிடுவது சவாலான அனுபவங்களை சந்திக்க உங்களுக்கு உதவும். உங்கள் நண்பர்களிடமும் கவனமாக இருக்கணும். கருத்து வேறுபாடுகள் மோதல்களும் வழிவகுக்கும். இந்த காலகட்டத்தில் அதிக பணத்தை செலவழிப்பீங்க. உங்கள் தேவைக்காக மட்டும் செலவு செய்யாமல் உங்கள் விருப்பங்களுக்காகவும் செலவு செய்வீங்க. உங்கள் செலவில் சற்று கவனமாக இருக்கணும்னு அறிவுறுத்தப்படுறீங்க. எந்த ஒரு ஆபத்தான நிதி நடவடிக்கைகளிலும் ஈடுபட இது நல்ல நேரம் கிடையாது. நீங்கள் முதலீடு செய்வது பற்றி யோசிக்கணும் அப்படின்னா நல்ல கவனமாக ஆராய்ஞ்சு செயல்படணும். நீங்கள் வணிகத்தில் இருந்தால் லாபம் ஈட்டுறதில் தாமதங்கள் வரும். எந்த ஒப்பந்தங்களிலும் இறங்குவதற்கு முன்னாடி அதை நீங்கள் முழுமையாக புரிஞ்சுக்கிறணும். கும்பராசி அன்பர்கள், இந்த காலகட்டத்தில் உத்தியோகத்தில் சில சவால்களை சந்திக்க போகிறீங்க. எச்சரிக்கையுடன் இருக்கணும். அதிக பணிகள் இருக்கும். தாமதம் ஆகும். பதவி உயர்வு தாமதமாகுது. பொறுமையோடு இருக்கணும். சொந்த தொழில் செஞ்சீங்கன்னா முன்னேற்றம் மந்தமாக இருக்குது. சில நஷ்டங்களை சந்தித்த பின்னாடியும் இதெல்லாம் தற்காலிகமாகவே பின்னடைவுகளை சமாளிக்க நீங்கள் திட்டமிட்டு செயல்படணும். உங்கள் நண்பர்கள் மற்றும் தொழில் கூட்டாளிகளை கண்மூடித்தனமாக நம்ப வேணாம். நீங்கள் அரசாங்க உத்தியோகத்தில் இருந்தால் உங்கள் பணிகள் கடினமாக இருக்கும். சோர்வுடன் இருப்பீங்க. பொறுமையுடன் செயல்படணும்.
கும்பராசி மாணவர்களாக இருந்தால் போட்டிகளில் நிறைந்த இந்த உலகில் சிறப்பாக செயல்பட உங்கள் படிப்பில் கவனம் செலுத்தணும். இது உங்கள் மன அழுத்தத்தை உணர்த்தும். கடினமாக உழைச்சி படிப்பதன் மூலம் சிறந்த பலன்களை பார்க்கலாம். ராகுகேது பயிற்சி காலம் புதிய விஷயங்களையும் திறன்களையும் கற்றுக்கொள்வதற்கான சிறந்த நேரம். உங்கள் எதிர்காலத்தை வடிவமைக்க வழிகாட்டுதலை தேடணும். வெளிநாட்டில் படிக்க ஆர்வம் இருந்தால் அதனை கருத்தில் கொள்ள ஒரு சிறந்த நேரம். மேலும் ஆராய்ச்சி துறையில் இருந்தீங்கன்னா மற்றவங்களுக்கு உதவக்கூடிய புதிய விஷயங்களை கண்டறியும் திறன் இருக்குது. குடும்பத்தில் தடைப்பட்டு கொண்டிருந்த சுப காரியங்கள் எல்லாம் உங்களுக்கு நடக்கும். புத்திரபாக்கியம் உண்டாகும். எதிர்பாராத உதவிகளும் கிடைக்கும். வெளிவட்டார தொடர்புகள் கண்டிப்பாக விரிவடையும். உற்றார் உறவினர்களின் ஆதரவு உங்களுக்கு மகிழ்ச்சியை கொண்டு வந்து சேர்க்கும். பொன்பொருள் ஆபரண சேர்க்கை செய்வீங்க. வியாபாரத்தில் லாபங்கள் பெருகும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த இடமாற்றங்கள், ஊதிய உயர்வுகள் இதெல்லாம் கிடைக்க பெறுவீங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துறது, கணவன் மனைவி விட்டு கொடுத்து நடப்பது, உற்றார் உறவினர்களை அனுசரித்து போகிறது உத்தமம். பணவரவுகள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். குடும்ப தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாவதுடன் குடும்பத்தில் சுபிட்சமான நிலை உண்டாகும். மனவயதை அடைஞ்சிருந்தீங்கன்னா நல்ல வரன் வரும். குடும்பத்தில் மங்களகரமான சுபகாரியங்கள் நடக்கும். சொத்துக்கள் வாங்குவீங்க. புத்திர வழியில் மகிழ்ச்சி, பூர்வீக சொத்துக்களால் அனுகூலம், பொருளாதார நிலை உயர்வு. இது தவிர பணம் கொடுத்து வாங்குறதுல உங்களுக்கு சரளமான நிலை இருக்கும். கொடுத்த கடன்கள் தடை இல்லாமல் வரும். கடன் பிரச்சனை குறையும். வம்பு வழக்கு இதில் தீர்ப்பு உங்களுக்கு சாதகமாக இருக்கும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் இருக்கும். புதிய கூட்டாளிகளின் சேர்க்கை வரும். அபிவிருத்தி பெருகும். லாபங்களும் தாராளமாக இருக்கும். வெளியூர் வெளிநாட்டு தொடர்பு அனுகூலத்தை உண்டாக்கும். தொழில் ரீதியாக அடிக்கடி பயணங்களை மேற்கொள்வீங்க. நிதானமாக செயல்படணும். பணியில் திறமைகளுக்கேற்ற பாராட்டுக்கள் கிடைக்கும். மன நிம்மதியும் மகிழ்ச்சியும் ஏற்படும். எதிர்பார்த்து காத்திருந்த ஊதிய உயர்வும் பதவி உயர்வும் தடையின்றி கிடைக்கும். வெளியூர் வெளிநாடுகளுக்கு போய் பணிபுரிய விரும்புனீங்கன்னா விருப்பம் நிறைவேறும். புதிய வேலை தேடுனீங்கன்னா தகுதிக்கேற்ற வேலைவாய்ப்பு கிடைக்கும். சக நண்பர்களிடம் கவனமாக இருக்கணும். பெயர் புகழ் உயரக்கூடிய காலமாக இருக்கும். மக்களின் ஆதரவு பெருகும். அவங்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளையும் தேவைகளையும் பூர்த்தி செய்யக்கூடிய ஆற்றல் உண்டாகும். உங்கள் பேச்சிற்கு அனைத்து இடங்களிலும் ஆதரவு பெருகும். வருவாய் அதிகரிக்கும். கட்சி பணிகளுக்காக அடிக்கடி பயணங்களை மேற்கொள்வீங்க. பயிர் விளைச்சல் சிறப்பாக இருக்கும். வேலையாட்களின் ஒத்துழைப்பால் லாபம் பெருகும். நவீன முறைகளை கையாண்டு பயிர் விளைச்சலை பெருக்குவீங்க. அரசு வழியிலும் எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும். எதிர்பார்த்து காத்திருந்த கதாபாத்திரங்கள் கிடைக்கப்பெற்று உங்கள் திறமைகளை கலைஞர்கள் வளர்த்துக்கிடுவீங்க. சுகவாழ்வு சொகுசு வாழ்விற்கு பஞ்சம் இல்லை. புதிய கார், புதிய பங்களா, இதெல்லாம் வாங்கி சேர்ப்பீங்க. ரசிகர்களின் ஆதரவு மகிழ்ச்சியினை உண்டாக்கும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். அன்றாட பணிகளில் திறம்பட செயல்படுவீங்க. மனமாகாதவர்களுக்கு மனமாகும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும் என்றாலும் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. புத்திர வழியில் மகிழ்ச்சி நிலவும். உற்றார் உறவினர்களின் ஆதரவுகள் மகிழ்ச்சியினை உண்டாக்கும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். சொந்த வீடு வாகனங்களை வாங்குவீங்க. கல்வியில் முன்னேற்றமான நிலை உண்டாகும். எதிர்பார்த்தபடி நல்ல மதிப்பெண்களை பெற்று பெற்றோர் ஆசிரியர்களின் பாராட்டினை பெறுவீங்க. கல்விக்காக சுற்றுலா தலங்களுக்கு போவீங்க. நல்ல நட்புகளால் அனுகூல பலன் கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் மிகச் சிறப்பாக இருக்கும். இதுவரை இருந்து வந்த மருத்துவ செலவுகள் குறையும். அனைவரும் சுபீட்சமாக இருப்பதனால மன நிம்மதியும் மகிழ்ச்சியும் உண்டாகும். பணவரத்து அதிகரிக்கும். அதே நேரத்தில் செலவும் கூடும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். துணிச்சல் உண்டாகும். எதை பற்றியும் முன்பின் யோசிக்காமல்
செயல்களில் இறங்கிடுவீங்க. இது தவிர பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டிருந்தீங்கன்னா லாபம் கிடைக்கும். சரக்குகளை பாதுகாப்பாக வச்சுக்கணும். உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா எந்த ஒரு வேலையையும் செஞ்சு முடிக்கிறதுல வேகம் காட்டுவீங்க. சக ஊழியர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கும். குடும்பத்திற்கு தேவையான பொருட்கள் வாங்குவீங்க. அதனால் செலவு உண்டாகும். சகோதரர்கள் மூலம் உதவி கிடைக்கும். உறவினர்கள் வருகை இருக்கும். அதே நேரத்தில் அவர்களுடன் வாக்குவாதம் செய்ய வேணாம். கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசுங்க. பணவரத்து திருப்தி தரும். வாக்குவாதத்தை கண்டிப்பாக தவிர்த்திடணும். சனிக்கிழமைகளில் சிவன் கோயிலை வலம் வரணும். விநாயகருக்கு வெள்ளருக்கு மாலை வாங்கணும். அதிர்ஷ்ட தினங்கள் கிழக்கு வடக்கு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் பச்சை. அதிர்ஷ்ட எண்கள் 3 5. இதுவரை அந்த பதிவில் கும்பராசி அன்பர்களுக்கான ராகுகேது பெயர்ச்சி பலனை முழுமையாக பார்த்தோம். 2025ஆம் வருடத்திற்கான ராகுகேது பயிற்சி பலனில் சூப்பராக மாற்றம் நிகழும்னு சொல்லி இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.